வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளாக தான் இருப்பீங்க, பாக்கியசாலிகளாக தான் இருப்பீங்க. ஏன்னா நல்லது நல்லவர்களை தான் தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நல்ல எதிர்காலத்துக்காக காத்துட்டு இருக்கிற உங்களுக்கு தான் இந்த நல்ல கணிப்புகளும் நல்ல தகவல்களும் வந்து சேரும். இந்த வரக்கூடிய நாட்கள் யாவும் இனி உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த பதிவு கன்னிராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. போன பதிவில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கன்னிராசிக்காரருக்கான முழு விளக்கத்தை கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம இதை பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நம்மிடம் வாங்கின இந்த மூலிகை சாம்பிராணி எல்லாருமே பெஸ்ட்டு ரிவ்யூவை கொடுத்துட்டீங்க. நம்ம எதிர்பார்த்த நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. இந்த சாம்பிராணி முக்கியமாக மூலிகைகள், சக்தி வாய்ந்த மூலிகைகள் வெயிலில் காய வச்சு அரைச்சி பவுடராக்கி தான் இந்த சாம்பிராணி நம்ம கொடுக்குற. எந்த கெமிக்கலும் இல்லை, 100% நேச்சுரல். ஆகவே ஆர்டர் பண்ணி வாங்கின நபர்களுக்கு மிக்க நன்றி. அதுவும் தொடர்ந்து திரும்ப திரும்ப வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதற்கு எத்தனை நன்றிகள் சொன்னாலும் போதாது. அது மட்டும் இல்லாமல் எல்லாருடைய ஆதரவாலையும் நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டிட்டோம். இந்த அற்புதமான நாளில் உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றியை மட்டுமே சொல்லி முடிச்சிட முடியாது. ஏன்னா உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் இன்றைக்கி இவ்வளோ நபர்கள் 10 லட்சத்தையும் தாண்டி எல்லா நாடுகளிலிருந்துமே சந்தாதாரர்கள் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா கன்னிராசிக்காரர்கள் இவர்களுக்கான பதிவில் இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய காலகட்டம் என்னென்ன வகையில் இவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வர இருக்கு, எந்தெந்த இடத்துல இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, குழந்தைங்க, யார் கன்னிராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோருமே நல்லா இருக்கட்டும். எதிர்வரக்கூடிய இந்த 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிற்பகல் 1:09 இந்த அளவில் கும்பராசியில் சந்திரன் குடியேறாருங்க. இதன் மூலமாக கும்பராசியில் ஏற்கனவே குடியிருக்கும் ராகுவுடன் இணைந்து சந்திரன் ராகுவனுடைய சேர்க்கைக்கு வழிவகுக்குது. சரிங்களா? வேத ஜோதிடத்தில் முக்கிய கிரகநிலை மாற்றமாக கருதப்படும் இந்த சேர்க்கை ஒரு தனிநபரனுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில் இந்த நிதிநிலை மேம்படுத்துறது, பணியிடத்துல முக்கிய மாற்றம், இது போன்ற சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல கன்னிராசிக்காரர்களுக்கான அந்த முக்கியமான சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ளுணர்வு. இதுல பேர் போனவங்க தான் கன்னிராசிக்காரங்க. நீங்கள் கன்னிராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா நல்லா பாருங்க, உங்களுடைய உள்ளுணர்வும் உங்களுடைய எண்ணங்களும் முன்னாடியே உங்களுக்கு சில விஷயத்தை சிம்டம் காட்டும். இது உண்மைன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். கன்னிராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் உள்ளுணர்வு ஒரு சில விஷயத்தை உணர்த்தும், கரெக்டாக அதுவே நடக்கும் பின்னாடி. அப்படி உங்களுக்கு நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? அதே போல் இந்த ராசிக்காரர்கள் கலைத்திறனில் அதிகம் ஆர்வம் கொண்டவர்களாக தான் இருப்பீங்க.
புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்கணுன்ற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். அதே போல் யாருக்கும் அடிபணிய மாட்டார்கள். இன்னொருத்தர் கீழே தன்னுடைய வாழ்க்கை இருக்கணும், தன்னுடைய வேலை இருக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்காது. சுதந்திர பறவையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஃப்ரீடமாக வாழணும்னு நினைக்கிறவங்க, கலைநயத்தோடு வாழணும்னு நினைக்கிறவங்க, எவ்வளவு எதிர்பார்ப்புகளும் அந்த ட்ரீம் லைஃப் அப்படின்றது இவங்களுக்கு ஆழமாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் கையில் பிடிக்க முடிஞ்சுதான்னு கேட்டால் அதுதான் இல்லை. இன்று வரை போராட்டத்தை தான் இவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. தடைகளும் தாமதங்களும் அன்பு பாசத்தை உண்மையாக எதிர்பார்க்கக்கூடிய ராசிகளில் இவங்களும் ஒருத்தர். உண்மையான அன்பு பாசத்தை எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அங்கே உண்மை இல்லை போலின்னு தெரிஞ்சுட்டா அங்கவே பார்த்தீங்கன்னா இவங்க மனசுடைஞ்சு போயிடுவாங்க. இவங்களால் மைண்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு நிலைக்கு கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்ட நிலை எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த கிரகண யோகத்தின் தாக்கம் பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் மாற்றத்தை உண்டாக்குது. இது போராட்டம் செய்துதான் ஒரு விஷயத்தை கையில் பிடிக்கணுன்ற சூழ்நிலை தான் இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாவா இல்லையா? நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் போராடி தான் கையில் பிடிப்பீங்க. நீங்கள் நினைப்பீங்க, என்ன நம்மன்னு போய் நின்றுட்டா இவ்வளோ போராட்டமாக இருக்குது, மற்றவங்க போனால் ஒரு விஷயம் ஈஸியாக முடியுது, நம்மன்னு போனால் அலைச்சலாக இருக்குது, டைம் அதிகமாக தாமதமாகுது, தடைகள் வருது, இது என்ன இது அப்படின்னு கண்டிப்பாக கடந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்க யோசிச்சிருப்பீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட வந்த வேலைகள் இனிமே உங்களுடைய தொடர் முயற்சியால் தான் அதில் நீங்கள் வெற்றிகளை காண முடியும். சரிங்களா? அதுபோல் கன்னிராசிக்காரர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கை துரோகத்தை தான் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இன்று வரை நம்பிக்கை துரோகத்தை தான் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் யார் மேலே அதிகமாக நம்பிக்கை வைக்கிறீங்களோ அவர்களால் ஒரு மன அழுத்தம் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் மனதில் எப்போவுமே ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும். என்னென்னா, நம்மளாம் எப்படி இருக்க வேண்டியவங்க, ஆனால் இப்படி ஒரு நிலைமையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமேன்ற எண்ணம் இவர்களை உறுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு தெரியும் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணி நம்மளால் மேலே வர முடியும், இந்த விஷயத்தை நம்மளால் பண்ண முடியும், சக்ஸஸை கொடுக்க முடியும் அப்படின்ற எல்லா நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த ரிசல்ட்டை தான் கையில் கொண்டு வர முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. இதனால் மனதளவில் இந்த அழுத்தம் இருக்கும். நம்ம இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, நமக்கான இடம் இதமே, இந்த நமக்கான இடம் இது இல்லை, நம்ம இந்த இடத்துல மிகவும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டிய நபர் அப்படின்ற எண்ணம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். அதே போல் எப்போ இவங்க கீழே விழுவாங்க, கைகுட்டி சிரிக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டமே இவங்களை சுற்றி எப்போவுமே காத்துட்ருக்கும். சொல்லப்போனால் இவங்க என்னென்ன விஷயங்களுக்கு முன்னாடியே திட்டம் போட்டு செய்கிறாங்களோ அதை கெடுக்கிறதுக்குன்னே யாராவது வருவாங்க இவங்க லைஃப்பில். பாருங்கள், நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நீங்கள் சரியான திட்டம் சரியான வழிகளை நீங்கள் அமைச்சுக்குவீங்க. ஆனால் அதை கையில் பிடிக்கிறதுக்கு முன்னாடி யாராவது ஒரு சில நபர்களால் அது உங்கள் கைமீறி போயிடும், உங்களுக்கு கிடைக்காத மாதிரி பண்ணிடுவாங்க.
கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் தான் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தளவுக்கும் 3க்கும் 8க்கும் உரியவர். சொல்லப்போனால் இவர் உங்களுக்கு எதிரினே, அதாவது எதிராக சில விஷயங்கள் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். இவர் அஷ்டமாதிபதியாக 12ஆம் இடத்துக்கு வராரு. நீச்சஸ்தானத்தில் இருந்து இந்த இவர் மூத்த உடன்பிறப்புகள் வகையில் தேவையில்லாத சில கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் இந்த நேரத்தில் எட்டி பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவரே 12ஆம் இடத்துக்கு வருவதனால குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவுக்கு இடையே நிம்மதியின்மை, தூக்கமின்மை, இதை எல்லாமே இப்போது கன்னிராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் அவமானங்களும் தேடி வந்திருக்கும். நீங்கள் பண்ணாத சொல்லாத சில விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்கி விட்டுருப்பாங்க. இது எல்லாமே கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்த இந்த விஷயங்கள் தான். ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறவுகளை குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது முக்கியமாக அந்த செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு திரும்ப சொல்கிறோம், உடன்பிறப்புகளின் உறவை குறிக்கக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். கன்னிராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் உங்களுக்கு உடன்பிறப்புகள் இருந்தாங்கன்னா ஏற்கனவே நடந்திருக்கும் இந்த விஷயம். அந்த கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள், வாக்குவாதம், இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் எப்படி யோசிச்சிருப்பீங்கன்னா, இவங்ககிட்டலாம் இனி பேசி ஒன்றும் நம்ம புரிய வைக்க முடியாது, தெரிஞ்சே பேசுகிறாங்க, தெரிஞ்சே தப்புகளை பண்ணுறாங்க, இனி நம்ம ஒதுங்கி இருந்துக்கிறது தான் நல்லதுன்னு ஒதுங்கி இருக்கக்கூடிய மனநிலைக்கு போயிருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் கடந்திருப்பீங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த அளவுக்கு நீங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன், எந்த ஒரு நபராலையும் உங்களுடைய பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய பாதைகள்லேருந்து நீங்கள் விலகிடக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல தான் கன்னிராசிக்காரங்க ஸ்லிப் ஆயிடுறாங்க, அவங்களுக்கான இலக்கை அடையாமல் போயிடுறாங்க. அவர்களுக்கான உண்மையான அன்பு பாசம் கிடைக்கலினாலோ, உண்மையான நண்பர்கள் கிடைக்கலினாலோ, நம்பிக்கை துரோகம் நடந்துட்டாலோ, ஏமாத்திட்டாங்கனாலோ, இல்லை குடும்பத்திலே இவர்களுக்கு ஆப்போசிட்டான நபர்கள் இருக்காங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டோட்டலாக மனசுடைஞ்சு போயிடுவாங்க. இதை வந்து சில பேர் வந்து இதை அவங்களுக்கு வீக்னஸாக கூட உங்ககிட்ட பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் மெல்ல மெல்ல நீங்கள் எழுந்து நிற்க வேண்டிய காலம். செவ்வாயுடைய பலம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே சில நேரங்களில் நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். நீதி நிலையை நிலைநாட்டக்கூடிய இடத்திற்கு நீங்கள் வருவீங்க. எந்த ஒரு நேரத்திலையும் நியாயம், நேர்மை இதை தாண்டி நீங்கள் எந்த விஷயத்தையும் யோசிக்கக்கூடாது. சில சமயங்களில் கன்னிராசிக்காரங்க சொல்கிறதுக்கான அதிகமாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னா அதிகமாக அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து யாரும் கேட்க மாட்டாங்க.
நீங்கள் ஆரம்பத்திலே சில விஷயங்களை கரெக்டாக உங்கள் மைண்டுக்கு, அதான் நான் சொன்ன ஆரம்பத்திலே உங்களுக்கு உள்ளுணர்வு. கன்னிராசிக்காரங்கனாவே உள்ளுணர்வு தான். அவங்களுக்கான உள்ளுணர்வு சரியாக அதை சொல்லும். அடுத்து எப்படி இருக்கும் இந்த விஷயத்தை பண்ணால், ஒரு சிம்டம் காட்டும் இவங்க லைஃப்பில். அதை உணரக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி அது சரியாக தவறான்றதை அந்த சிம்டம் வச்சே தெரிஞ்சுக்குவாங்க. நல்லதுன்னா அதை தொடர்ந்து பண்ணுவாங்க, கெட்டதுன்னா ஆரம்பத்துலேருந்தே விலகிடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு பழக்கம் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஒரு விஷயம் தவறுனா உடனே அதுலேருந்து தன்னை வெளியே கொண்டு வரக்கூடிய அந்த திறமை இவங்ககிட்ட இருக்கும். ஆனால் அதே திறமை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த நான் சொன்ன மாதிரி தான் அன்பு பாசம்னு வந்துட்டு அந்த இடத்துலையும் உங்களால் டக்குன்னு உங்களால் மாற்றிக்க முடியாமல் தடுமாறவும் செய்கிறீங்க. ரெண்டு விஷயமே இருக்குது, ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் மாதம் வியாழக்கிழமையான மாதம் ஒரு வியாழக்கிழமையாதும் நாலு வாரத்தில் ஒரு வியாழக்கிழமையாதும் தட்சிணாமூர்த்திக்கு 100 கொண்டக்கடலை தொடுத்து மாலையாக கொண்டு போய் உங்கள் கையால் போட்டு வேலையிலையும் தொழிலையும் பணம் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் அடுத்த 45 நாட்கள் நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணலாம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க தொழில் பிஸ்னஸ்னு வந்துட்டால் உங்களுடைய பிரெயின் தான் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு. இதை நீங்கள் மறந்துடாதீங்க என்றைக்குமே. ஏன்னா அதிகப்படியான கற்பனை திறன் கொண்டவர்கள் தான் நீங்கள். கலைத்திறனும் கற்பனை திறனும் அதிகமாக இருக்கும். நீங்கள் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத விட உங்கள் மூளையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், உங்கள் பிரெயினை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், அதில் வரக்கூடிய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கான சிறந்த முதலீடு. ஏன்னா சாதாரண ஓரளவுக்கு பணத்தை வச்சு கூட உங்களுடைய திட்டங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்தி மிகப்பெரிய லாபத்தை பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமைசாலியாக தான் இருக்கீங்க. ஆனால் அந்த திறமையெல்லாம் உங்கள் முன்னேற்றத்துக்காக நீங்கள் பயன்படுத்துகிறதே இல்லை. இது உண்மையா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். கன்னி ராசிக்காரங்க எங்கேயாவது ஒரு வேலையில் இருப்பீங்க, எங்கேயாவது யாரு கீழேயாவது வேலை செஞ்சிட்ருப்பீங்க. அங்கே உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துதான்னு பார்த்தீங்கன்னா திரும்பி பாருங்கள், பல வருடம் அந்த திறனும் திறமையும் மற்றவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கும். ஆனால் நீங்கள் அந்த இடத்துலையே தான் இருந்துட்டு இருப்பீங்க. திரும்பி பார்த்தா பல காலங்கள் போன ஃபீல் வந்திருக்கும். ஆகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். வீட்டில் கன்னிராசிக்காரங்க உங்கள் வீட்டில் பூஜை அறையில், சரிங்களா, குலதெய்வ சொம்புன்னு ஒன்று இருக்கும் பாருங்கள். குலதெய்வத்துக்குன்னே ஒரு சொம்பு இருக்கும், பாத்திர கடைகளில் இருக்கும். அந்த குலதெய்வ சொம்பு கீழே வந்து ஒரு சின்ன மரப்பலகை வச்சு அந்த சொம்பில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி வாசனை மலர்கள் போட்டு குலதெய்வமாக நினச்சி தினமும் பாவித்து வழிபடணும். இது குலதெய்வத்தின் அருளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்க செய்யும். இந்த கண் பார்வைகளும் அதிகமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன்னா இவங்க துரு துருன்னு பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கக்கூடிய நபர்கள் இந்த கன்னி ராசிக்காரங்க. மற்றவர்களை கவரக்கூடிய வகையில் இருக்கும். மற்றவங்க டக்குன்னு இப்போ 10 பேர் வராங்கன்னா டக்குன்னு இவங்க மட்டும் ஒரு ஒரு க்யூட்டாக தெரிவாங்க அது அந்த கூட்டத்தில். அதனால் இவர்கள் அதிகமாக மற்றவர்களுடைய பார்வையில் விழுவாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு வந்து இந்த பிங்க் கலர், ஆரஞ்சு கலர் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் குழந்தைத்தனம் அதிகமாக இருக்கும் உங்ககிட்ட, விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே அப்படியே அந்த விளையாட்டுத்தனமும் குழந்தைத்தனமும் இருக்கிற இடம் தெரியாமல் போய் அப்படியே அமைதியாயிருவீங்க. அப்படியே தனிமையில் அமைதியாக இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போவீங்க. ஏன்னா இவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரி. ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். கிரக நிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு கிரக நிலையும் ஒவ்வொரு பலன்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த காலகட்டத்திலையும் நீங்கள் நல்லதை அடையணும்னு நினச்சிங்கன்னா கெட்ட அதிர்வலைகளே உங்களை நோக்கி வந்தாலும் அதை விட நீங்கள் பவர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா அதை உங்களால் அந்த ஒரு கெட்ட அதிர்வலையால் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இதை கன்னிராசிக்காரங்க அந்த உள்ளுணர்வு, உங்களுக்கு அந்த உள்ளுணர்வு சக்தி அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் நம்புங்க, அதை கையில் பிடிங்க, உங்கள் சக்தியை இன்னும் மேம்படுத்துங்க. எந்த காலகட்டமாக இருந்தாலும் நல்லது உங்களை தேடி வரவைங்க. நீங்கள் நல்லது தேடிலாம் போகாதீங்க. இந்த காலத்தில் எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல. ஏமாந்து போக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே ஏமாற்றத்தை பார்த்துட்டீங்க லைஃப்பில். பாருங்கள், நீங்கள் ஒரு விஷயம்னா போய் எல்லாத்துக்கும் நிற்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒன்று வந்து ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு விஷயத்த பண்ணணும் செய்யணும் ஹெல்ப்புக்கு வேணும்னா ஒருத்தர் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் கலகலப்பாக சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி நீங்களும் சிரிப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு கவலையில் உட்காந்துட்டு இருந்தால் என்னன்னு கேட்க கூட ஆளுங்க இருக்க மாட்டாங்க. ஆறுதலாக பேச ரெண்டு வார்த்தைகள் சொல்ல கூட ஆளுங்க வர மாட்டாங்க. இதுதான் இந்த ஒரு விஷயத்த நிச்சயமாக கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் சந்திச்சிருப்பீங்க. இதனால் என்னடா வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு உங்கள் மைண்ட் செட் போயிருக்கும். இதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரௌடே உங்களுக்கு ஆகாதுன்னு ஆயிரும். கூட்டம், மக்கள் கூட்டம் இருக்கிற இடத்தையே நீங்கள் விரும்ப மாட்டேன்றீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துடக்கூடாது. தெளிவான மனப்பான்மையோடு தெளிவான மனதை கொண்டு தீவிர முயற்சியில் உள்ள கன்னிராசிக்காரர்களை யாராலுமே வீழ்த்த முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா திட்டங்கள் தீட்டுவதில் மிக திறமைசாலிகள். ஒரு விஷயத்தை கரெக்டாக பிளான் பண்ணி இப்படி தாங்க பண்ணணும், இப்படி தான் செய்யணும், இந்த திட்டம் ஃபேவரபுளாக இருக்கும், இந்த காலகட்டத்தில் இது ட்ரெண்டிங்காக இருக்கும், இதை யூஸ் பண்ணணும்னு சொல்லி உங்களுடைய பிரெயினை யூஸ் பண்ணி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், யோசிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மிக சிறப்பானது. அதுதாங்க உங்களுக்கான மூலதனமே. அதை பயன்படுத்துங்க.
ஒருவேளை நான் கன்னிராசிக்காரன் தாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எனக்கு அந்தளவுக்கு கற்பனை திறன்லாம் எதுவும் இல்லையே, யோசிக்கிற அளவுலாம் எதுவும் இல்லையேன்னா தயவு செஞ்சு உங்களுக்குள்ளே அந்த சக்தி இருக்கும், அதை நீங்கள் உணராமல் இருந்திருப்பீங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ கூட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுடைய மனதிலிருந்து பார்க்கறத விட மூளையிலிருந்து பாருங்கள், உங்களுடைய பிரெயின்லேருந்து பாருங்கள். நிஜமாக தான் சொல்கிறாங்க, கன்னிராசிக்காரங்க மனிதர்களை மனதிலிருந்து பாருங்கள், உங்கள் வேலையை பிரெயின்ல இருந்து பாருங்கள். இது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த ஃபார்முலா. மனிதர்களை மனதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான உண்மையான மனிதர்கள் லைஃப்பில் வந்து கனெக்ட் ஆவாங்க. வேலையை, தொழில், வருமானத்தை உங்கள் பிரெயின்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈர்ப்புத்தன்மை அதிகரித்து பணம் உங்களை தேடி வரும், தொழில் வேலை உங்களை தேடி வரும். எந்த விஷயமா இருந்தாலும் நம்மை தேடி வர வைக்கக்கூடிய அளவுக்கு வைப்ரேஷன் நம்மக்கிட்ட இருக்கணும். இதற்கு நல்ல வழிமுறைகளை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கன்னிராசிக்காரர்கள் தினமும் மெடிடேஷன் பண்ணுங்கள், மனதை தூய்மையாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத சோகத்தை கொடுக்கக்கூடிய எந்த விஷயத்தையும், சோகம்தான் உங்களுக்கு எதிரி. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு எதிரிகள்னு இருப்பாங்க. பழக்க வழக்கத்திலே சில எதிரி போல இருக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்குது. அப்படி கன்னிராசிக்காரர்களுக்கு எதிரி சோகம், சோம்பல், அப்படியே ஒரு ஓரமாக அமைதியாக சோகமாக போய் உட்காந்துக்கிறது, சேட்னஸ். இதுதான். இது உங்களுக்கு, இது உங்கள் அடையாளமே கிடையாது. இது உங்களுக்கு ஒத்து வராது, இது உங்களுக்கு செட் ஆகாது. கன்னிராசிக்காரங்கன்னா யார்? பட்டாம்பூச்சி போல் சிறகடிச்சு பறக்கக்கூடியவங்க, கலர்ஃபுல்லாக வாழக்கூடியவங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை தான் நீங்கள் அமைச்சுக்கணும். தொழில், வேலை எங்கன்னாலும் உங்களுடைய சிறந்த திட்டங்களை ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் வாழ்க்கைக்காக பயன்படுத்துங்க. இன்றைக்கி சூழ்நிலை அதான் சொல்கிறேன், பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க சூழ்நிலைக்காக தான் அங்கேயும் இங்கேயும் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் தடுமாறிட்டு இருப்பீங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே உங்களுடைய சிறப்பான சிந்தனைகளை உங்கள் முன்னேற்றத்துக்காக பயன்படுத்திக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த குலதெய்வ வழிபாடு வீட்டிலேயே தயார் பண்ணி வீட்டிலேயே வழிபட ஆரம்பிங்க, சரிங்களா? பெரும்பாலும் சில நபர்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த கடவுள் நம்பிக்கையே இருக்காது, ஆன்மீக ரீதியாக நம்பிக்கை இருக்காது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஆன்மீகத்தை தேடக்கூடிய நபராகவும் மாறுவாங்க. அது குறிப்பிட்ட வயதுக்கு மேலே பக்குவம் அடைஞ்சு ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை பக்குவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு அந்த ஆன்மீகத்தை தேடக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். வாழ்க்கையில் கண்ணியமாக வாழணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் முருகப்பெருமான் இந்த முறை உங்களுக்கு கை கொடுப்பார். முருகனின் வழிபாடு அனுதினமும் கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடியவர் தான் முருகன். இந்த முறை மனதார முருகனை மனசார நினச்சிருங்க. முருகன் காலில் போய் அப்படியே விழுந்துருங்க. சாஷ்டாங்கமாக முருகன் காலில் விழுந்துருங்க. முருகனுடைய அருளால் இனி தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையட்டும். மொபைலில் முருகன் ஃபோட்டோ வைங்க, பர்ஸில் முருகன் ஃபோட்டோ வைங்க.
திரும்புகிற இடமெல்லாம் அதுக்கப்புறம் பாருங்கள், முருகனாக தான் தெரிவார். உங்கள் மனதிலும் முருகனை வச்சு வழிபடுங்க. வாய்ப்பு இருந்தால் பழனி கோயிலுக்கு போய் ஒரு முறை மனதார வழிபட்டுட்டு வாங்க. அந்த தங்கத்தேர் பவனி வருவாங்க, வரும் 6 மணிக்கு தங்கத்தேர் பவனி பண்ணுவாங்க பாருங்கள், அங்கேருந்து முருகனை வழிபடுங்க. தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். ஒரே ஒரு விஷயந்தான், கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. இதை யார் யாரெல்லாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு, ஐயா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை. இதே கன்னிராசிக்காரர்களாக பயங்கர கோடீஸ்வரங்களாக இருக்காங்க, இதே கன்னிராசிக்காரர்களாக பரம ஏழையும் இருக்காங்க. ரெண்டில் எதை நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க? இது ரெண்டில் எதை நீங்கள் எடுத்து, கடவுள் உங்கள் ரெண்டுமே உங்கள் கண்ணு முன்னாடி தான் வைப்பார். ஒன்று தான் கொடுக்குறாரு, ஒன்று தரமாட்டேன்றாரெலாம் நீங்கள் சொல்லவே கூடாது. ஆரம்பத்தில் இன்னும் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி கன்னிராசிக்காரங்க நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் தாங்க காரணம். இதை நீங்கள் மறுத்தாலும் இதுதான் உண்மை. ஆழமாக யோசிச்சு பாருங்கள். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் பேசிய வார்த்தைகள், நீங்கள் செய்த செயல்கள் தான் இன்றைக்கி ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கு. அப்போ ஆரம்பத்தில் கடவுள் உங்களுக்கு நல்லதையும் உங்கள் முன்னாடி வச்சுருப்பார், கெட்டதையும் வச்சுருப்பார். நீங்கள் எதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. ஆகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக அற்புதமான ஒரு பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யார் யார் கன்னிராசிக்காரங்களோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு காலகட்டத்தையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றிக்கிற திறமை உங்களுக்கு இருக்கணும். அது மட்டும் இருந்துட்டாலே போதும். உங்களுடைய ஜாதகத்திலே சில அமைப்புகள் நல்லபடியாக இல்லைனாலும் முயற்சி பண்ணியாவது அதை உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும். வேறு வழி இல்லை. ஏன்னா நீங்கள் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம், நமக்கான நல்லதை கையில் பிடிச்சி தான் ஆகணும். அதற்கான ஒரு முயற்சியாவது நம்ம எடுத்து தான் ஆகணும். முயற்சி செய்யாமல் இருப்பது தான் மாபெரும் தவறு. முயற்சித்து தோல்வி அடைவது கூட தவறு இல்லை, அதில் ஒரு அனுபவம் கிடைக்கும். ஆகவே இந்த பதிவு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு, மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நேற்று ஆர்டர் பண்ணவங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கி கொரியர் போயிடுச்சு. இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் நாளைக்கு நம்ம பேக்கிங் பண்ணி எஸ்டி கொரியரில் தான் அனுப்புகிறோம். கரெக்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். சரிங்களா? கொஞ்சம் உள் சைடு கொஞ்சம் லாங்கில் இருக்கிறவங்க அந்த எஸ்டி கொரியருக்கு உங்களுக்கு சர்வீஸ் இருக்கான்றதையும் கொஞ்சம் முன்னாடியே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் எந்த ராசியை பற்றி பார்க்கலாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளால் இனி உங்களுக்கு பொன்னான காலமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.